தீம் தனனா தீம் தனனா தீம் தனனா தீம் தனனா தீம் தனனா தீம் தனனா துதினா. நதியே நதியே காதல் நதியே, நீயும் பெண்தானே, அடி நீயும் பெண்தானே. ஒன்றா இரண்டா காரணம் கேட்டால் நூறு சொல்வேனே, அட நூறு சொல்வேனே. நடந்தால் ஆறு, விழுந்தால் அருவி, நின்றால் கடலல்லோ.
அட முண்டை கலப்ப, இது கடல் இல்லையா வாய்க்காலையா?
யாரா அவன் நம்ம பாடுற பாட்டுக்கு எதிர்குரல் கொடுத்துட்டு இருக்கிறான்? நம்ம வாய்ஸை கேட்ட இவனுங்களுக்கு வயிறுலாம் எரிய மாட்டேங்குது. ஒரு சந்தோஷ பிரியமா ஒரு பாட்டு கூட பாட விட மாட்டேங்கிறானுங்கய்யா. எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தின விழா இன்னைக்குன்னு பார்த்துதான் கரெக்டா தண்ணி விடுறாங்க வாய்க்கால்ல. அந்த வாய்க்கால தண்ணியை பார்த்தாலும் ஒரு பாட்டு பாடுனே சந்தோஷமா, அதை அவனுங்களுக்கு பொறுக்கலையா?
நான் இங்க என்ன பண்ணிட்டு இருக்கிற? அங்க எத்தனை பிரச்சனை நடந்துட்டு இருக்குது, இங்க வந்து வாய்க்கா மேட்டில் நின்னுட்டு இருக்கிற.
ஏய் தம்பி, அதெல்லாம் ஒண்ணு இல்லடா. ஆகஸ்ட் பதினஞ்சு அன்னைக்கு தாண்டா அந்த வாய்க்கால்ல தண்ணி வருது, அதை பார்க்கலான்னு தாண்டா வந்தேன். பாடுறா டே, எவ்வளவு கண்குள்ளா காட்சியா இருக்கு இந்த வாய்க்கால் தண்ணி போறது.
ஏயா வருஷம் வருஷம் பதினஞ்சாம் தேதி தண்ணி வரும் உனக்கு தெரியாதாயா? அதை போய் அதிசயமா பாத்துட்டு இருக்கிற. அங்க தம்மா துண்டு பையன் மணி பையன் அறுபதாயிரத்து வெட்ட வராயா? அது இல்லாம கெட்ட கெட்ட வார்த்தையில பேசுறாயா, காதுல கேட்கவே முடியல. இப்ப அவனை வெட்டியா அவனை வரைய நீ.
தம்பி, முந்தி மாதிரிலாம் நான் பிரச்சனைக்கு போறது இல்லடா. வேலை உண்டு வீடு உண்டு, நான் பட்டதெல்லாம் போதும்டா. அதனால தான்டா எந்த பிரச்சனைக்கும் நான் போறதில்ல. என்னடா பிரச்சனை உங்களுக்குள்ள? ஒரே ஊருக்குள்ள இருக்கிறோம், எதுக்குடா அடிச்சுக்கிறீங்க? என்ன பிரச்சனை சொல்லு.
தண்ணி இல்லைன்னு பைப்புல புடிச்சிட்டு இருந்தையா, ஒரு அரை குடம் தான் நம்புச்சு. அதுக்குள்ள அந்த மணி பையன் எட்டி ஓசிட்டு ஓசை போடுறானையா.
என்னடி இது?
ஏன் மணி இந்த மாதிரி பண்ணுன்னு கேட்டேன். நான் அப்படிதான் பண்ணுவேன், உன்னால முடிஞ்சதை பாருன்னு சொன்னான். இதெல்லாம் நல்லதுக்கு இல்லை மணின்னு சொன்னேன். நான் மாமனை கூப்பிட்டு வருவேன், மச்சானை கூப்பிட்டு வருவேன்னு சொன்னான். நீ எவனை வேணா கூட்டு வான்னு நான் சொன்னேன். அதுக்கு அருவாள் எடுத்து வெட்ட வந்துட்டான். அஞ்சு பேர்த்த சேர்த்துட்டேனா ஆறாதா நீ வரையா என்ன?
ஏய் தம்பி, நான் முட்டாய் சப்புற வயசுலயே அண்ணே எனக்குனே எனக்குனேன்னு வந்து கையை நீட்டி கெஞ்சின பையன்டா. அவனை எப்படா வந்து நான் அடிக்கிட்டு, நான் சண்டைக்கெல்லாம் வரலடா, ஆளை விட்றா.
முட்டாய் சப்பின காலத்துல அவன் கையேந்து நான் அடிக்க வர மாட்டேறியே, நான் தட்டுலயே சோறு தின்னு வளர்ந்தவன், எனக்கு ஒரு பிரச்சனையா வரமாட்டேங்கிற பாத்தியா?
தம்பி டேய், அதுக்காக நான் சொல்லலடா. ஒரே தட்டுல சோறு தின்னங்காட்டி தாண்டா அந்த பாசத்துல தான்டா சொல்றேன், நீ போகாத பிரச்சனைக்குன்னு. என்னதான் இருந்தாலும் நீ என் தம்பி மாதிரிடா. பிரச்சனை பண்ணினா என்னோட அனுபவம் தான்டா உனக்கு வயசு. சொன்னா கேள்றா. இப்படித்தான் நான் ஒரு பிரச்சனைக்கு போய் முன்னாடி போய் நின்னேன். நின்னங்காட்டி பதினாலு வயசுல உள்ள போட்டானுங்கடா குண்டர்ஸ்ல. நாற்பது வயசுல தாண்டா வெளியே விட்டானுங்க. என்னோட வாழ்க்கையே போச்சுடா. அந்த மாதிரி நீயும் போக வேணாம்டா, சொன்னா கேள்றா, கோவப்படாதடா.
போயா தொடர் நடிங்கி, நீ வரமாட்டேன்னு என்னையா? இன்னும் பத்து பேர்த்த சேர்த்தி அவனை வெட்டாம விட மாட்டேயா?
One hour later.
நீ வல்லினி இல்ல, பத்து பேர் பின்னாடி வந்துட்டு இருக்கானுங்க. இன்னைக்கு அவன் கொத்துக்கறி தான்.
டேய் தம்பி டேய் வேணாண்டா, ஒரு சின்ன பையன்டா, ஏதோ கோவத்துல பேசியிருப்பான்டா, கூப்பிட்டு வேணா வச்சு ஏதோ வான் பண்ணி விடலாம்டா.
அவனை வான் பண்றதா? அவனை எத்தனை டைம் வான் பண்றது? இன்னைக்கு அவன் கொத்துக்கறி கொத்துக்கறி தான்.
டேய் வேணாண்டா தம்பி, சொன்னா கேளுடா. டேய் சண்டை வேணாண்டா. இன்னைக்கு என்ன நாள் தெரியுமாடா? ஆகஸ்ட் பதினஞ்சுடா. காந்தி தாத்தா, நேதாஜி போஸ் எல்லாம் சேர்ந்து சுதந்திரம் வாங்கி கொடுத்தாங்கடா இன்னைக்கு இந்தியாவுக்கு. அந்த நாள்டா இன்னைக்கு சண்டைக்கு போக வேண்டாம்டா, சொன்னா கேளுடா. அவன் சின்ன பையன்டா, ஏதோ தெரியாம பேசியிருப்பான், சொன்னா கேளுடா தம்பி. ஏன்டா பாகிஸ்தான்ல போர் வந்தது, அதை நீங்க ஞாபகப்படுத்தி பாக்குறீங்களாடா? எத்தனை பேர் இறந்துருப்பாங்க. சுதந்திர தின நாள் அதுவுமா அந்த சின்ன பையன் போய் சண்டை கட்டுறங்கிறியே, தண்ணி பிரச்சனையில ஒரு பிரச்சனையாடா?
தண்ணி பிரச்சனையில ஒரு பிரச்சனை நீ என்கிட்ட சொல்றியா? இன்னைக்கு தண்ணி பிரச்சனைக்கு அடிப்பானுங்க, நாளைக்கு வீட்டுல கல் எடுத்து அடிப்பானுங்க, நாளான்னைக்கு ரோட்ல நடந்து போகும்போது என்ன அடிப்பானுங்க. என்ன என்ன பொத்திட்டு போக சொல்றியா?
ஏய் தம்பி கோவப்படாதடா, கோவப்படுறதுனால ஏகப்பட்ட குடும்பம் இழந்து நிக்கிறாங்கடா, சொன்னா கேளுடா. உதாரணத்துக்கு இந்த கவின் சுஜித் கொலை வழக்க பாத்தியா இல்லையாடா? அந்த சுஜித் பையன் ஒரு செகண்ட் யோசனை பண்ணியிருந்தானா இன்னைக்கு அவனோட லைஃபும் போயிருக்காது, அந்த கவினோட லைஃபும் முடிஞ்சிருக்காது. சொன்னா கேளுடா, ஏகப்பட்ட பேர் கோவப்பட்டு தான் நிறைய இழந்துட்டு நிக்கிறாங்கடா. நீ தனியா யோசனை பண்ணிப்பாரு, உனக்கும் ஒரு குடும்பம் இருக்குது, அதையும் யோசனை பண்ணிக்க, அவ்வளவுதான்.
நானும் என் குடும்பத்துக்காக பொறுமையா தானே இருக்கிறேன். சும்மா சும்மா சீண்டிட்டு இருக்காங்கண்ணா. இப்ப நான் என்னென்ன பண்றது?
நீ ஒன்றும் பண்ண வேண்டாம். அந்த பத்து பேரை வர சொன்னில, அவங்கள்ட்ட போன் பண்ணி பிரச்சனை சால்வ் ஆயிடுச்சு, நீங்க வர வேண்டாம்னு சொல்லு. ஏன் தெரியுமா? ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்றேன், அந்த பத்து பேர் வந்து அந்த பையனை பிடிச்சி ஏதோ ஒன்று பண்ணிட்டானுங்கன்னு வச்சுக்கோ, கடைசியில உன் தலையில தான் விடியும், கோர்ட்டு கேஸு அப்படின்னு சொல்லி உன்னை கையை காட்டி விட்டு போயிடுவானுங்க. அதையும் பார்த்துக்க. ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் செலவு பண்றதுக்கு காசு வச்சிருந்தா நீ பண்ணு, இல்ல அப்படின்னா புத்திசாலி பையனா யோசனை பண்ணி இந்த பிரச்சனையிலிருந்து தனியா ஒதுங்கிக்கோ. அதைத்தான் நான் சொல்லுவேன், உன்னோட விருப்பம்.
சரிண்ணா, இனிமே நான் எந்த பிரச்சனையும் பண்ண மாட்டேன். ஒழுங்கா அவங்ககிட்டயும் சொல்லி வை, கம்முன்னு சொல்லு.
ஏ தம்பிடே, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குதுடா. நான் சொல்லி ஒருத்தர் திருந்திருக்கான்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குடா. அன்னைக்கு காந்தி தாத்தா சொன்னார்டா, அகிம்சை வழியில வாங்க அப்படின்னு. அதை போனங்காட்டி தாண்டா சுதந்திரமே கிடைச்சது. அதனால நான் சொன்னது கேட்டதுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷம்டா. உன்ன மாதிரி சொல்றதை கேட்கறவங்க இருந்தா கண்டிப்பா நாடு வல்லரசு ஆயிருடா. உண்மையாலுமே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குடா தம்பி. ஜெய்ஹிந்திரா.
ஜெய்ஹிந்த்ண்ணா.